உங்கள் கண் உங்களுக்கு இடறல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி போடுங்கள் என்று வசனம் சொல்கிறது. நீங்கள் சற்று நிதானித்து பாருங்கள். நீங்கள் திரும்பி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்த அநேக தவறுகளை, பாவங்களை, கீழ்ப்படியாமைகளை விட்டொழிந்திருக்கிறீர்கள். இப்பொழுது நீங்கள் அன்று இந்த வசனத்தின் அடிப்படையில் உங்கள் கண்களை பிடுங்கியிருந்தால் இன்று நீங்கள் கண்கள் இல்லாதவராக, கால்கள் இல்லாதவர்களாக, கைகள் இல்லாதவர்களாக இருந்திருப்பீர்கள். அப்படியானால் கர்த்தர் உங்களிடத்தில் ஒரு தவறை சுட்டி காண்பிக்கிற பொழுது நீங்கள் அந்த தவறை சரி செய்கிறீர்கள். பின்பு அவர் மீண்டும் இன்னொரு தவறை சுட்டி காண்பிக்கிற பொழுது நீங்கள் அதை சரி செய்கிறீர்கள். இப்படி தன்னை மறுரூபப்படுத்துகிறவர்களுக்காக இந்த வசனம் சொல்லப்படவில்லை. மாறாக கடின இருதயம் உடையவர்களுக்காக இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி ஒவ்வொரு வசனத்தையும் சரியான விதத்தில் புரிந்து கொள்ளும்படி ஆவியானவர் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. ஆமேன்.